இது பேப்பர் மில் சாலை. பெரம்பலூரிலிருந்து ரெட்டேரி வரை செல்லக்கூடிய சாலை தான். திருநாவுக்கரசர் சமய குரவர்கள் என்று சொல்லக்கூடிய நால்வரில் இவர் முதல்வர் திருநாவுக்கரசர். இவரை இந்த திருநாவுக்கரசுக்கு அப்பர் என்ற வேறு பெயரும் உண்டு. ஏனென்றால் இவர் அப்பா என்று சம்பந்தர் அழைத்ததால், திருநாவுக்கரசரை அப்படி அப்பா என்று அழைத்ததால் அப்பர் என்ற பெயரும் வந்தது. இதையெல்லாம் நமக்கு தரக்கூடிய விஷயம் விக்கிபீடியா தான். நான் விக்கிபீடியாவை முழுவதும் நம்புகிறேன். அதில் தரக்கூடிய தகவல்கள் அதன் ஆதாரத்தை வைத்து கொண்டுதான் எல்லா பதிவுகளையுமே நான் செய்கிறேன். புத்தகத்தை நாம் படிக்கலாம், அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக எழுதுவார்கள். ஏன்னா இதையெல்லாம் ஆராய்ந்து அறிந்து எது சரியோ அதை மட்டுமே இந்த விக்கிபீடியா தெரிவிக்கிறது. அதை பார்த்து தான் இந்த திருநாவுக்கரசரை பற்றி நான் சில விஷயங்களை இன்று மாலை தெரிந்து கொண்டு அதை பற்றி பேசுகிறேன். இவர் முதலில் சமண மதத்தை தழுவினார். அப்பொழுது சிறப்பாக இருந்தது சமண மதம்தான். பௌத்தமும் சமணமும் சிறப்பாக இருந்த காலத்தில் சமணம் மிக சிறப்பாக இருந்தது. பல சமணர்கள் இங்கே இருந்தார்கள். இந்த சமண மதத்தை பின்பற்றிய திருநாவுக்கரசர் அவருக்கு சூளை நோய், சூளை நோய் என்றால் வயிற்று வலி. வயிற்று வலி வந்து சமணர்கள் கொடுத்த எந்த அவருக்கு குணமாகவில்லை. அவர்களுக்கு கொடுத்த அந்த பொடிகளையோ வேறு எதையோ அவருக்கு குணமாகவில்லை. உடனே அவர் சிவனை வழிபட்டார். சிவனிடம் போய் முறையிட்டார். அவருக்கு அந்த சூளை நோய் மறைந்து போனது. அதாவது அந்த நோய் வயிற்று வலி காணாமல் போனது. உடனே அவர் சைவ மதத்திற்கு மாறினார். இதுதான் அந்த தகவல்.
வயிற்று நோய் வந்தால் சமணர்கள் அவர்களுக்கு முடிந்த முறைகளை செய்வார். அதற்காக மதம் மாறுவதா? அந்த ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த சமண மதம் 2600 வருடங்களாக இருந்து வருகிறது. ஆனால் தற்பொழுது அது எங்குமே இல்லை. தமிழ்நாட்டில் பிரபல்யமாக இருந்து அழிந்துவிட்டது. ஆனால் அந்த சமண மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் இன்னும் இருக்கிறார்கள். பல கோயில்கள் இங்கே இருக்கிறது. தமிழ்நாட்டிலே பல கோயில்கள் இருக்கிறது. ஏன் நான் சமணர்களை பற்றி பேசுகிறேன் என்றால், அவர்கள் கடவுள் இல்லை என்பவர்கள். ஆனால் அவர்களுக்கு மறுபிறவி உண்டு என்று நம்பினார்கள். ஏனென்றால் அவர்கள் கடைசி காலத்தில் எல்லோரும் சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த நிர்வாண நிலையை அடைந்து விடுவார் என்பதுதான். அப்படி அவர்கள் அந்த நிர்வாண நிலையை அடையாவிட்டால் அவர்கள் மீண்டும் பிறப்பதாக சமணர்கள் நம்புகிறார்கள். ஆனால் புத்தர் அதை மறுத்தார். அதை நானும் மறுப்பேன். காரணம் அப்படி இல்லை. ஏனென்றால் எத்தனை பிறவிகள் இருக்கிறார்கள் ஒருவருக்கு என்று கேட்டால் யாருக்குமே தெரியாது. ஒரு பிறவிதான். கௌதம புத்தர் சொல்வது முற்றிலும் சரியானது. ஆனால் சமணர்கள் அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தது. அதுவும் அதைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் சொன்னார், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அப்படி என்றால் மீண்டும் பிறப்பார் என்பதுதான் அதன் பொருள். எனவே இந்த திருநாவுக்கரசர் எதற்காக மதம் மாறினார்? வயிற்று வலிக்காக ஒருவர் மதம் மாறுவதா? அந்த கேள்வி எப்பொழுதுமே எனக்கு உண்டு. நான் இதை ஆதரிக்கவில்லை. நீ என்னடா துக்கடா என்று கேட்கலாம். உண்மையை அதுதான். வயிற்று வலிக்காக நாம் என்ன செய்வோம்? வேறு வழியில் வைத்தியம் பார்க்க வேண்டும். எத்தனையோ வைத்திய முறை அந்த காலத்தில் இருந்தது. இவர் 7ஆம் நூற்றாண்டில் பிறந்தவர். வாதவூர் என்ற இடத்தில் பிறந்தார். அவர் ஒரு வேளாளர் குடும்பத்தில் பிறந்தார். வேளாளர் குடும்பம் என்றால் சட்டி பானை செய்பவர்கள் தான், ஏழ்மையான குடும்பம்தான். ஆனால் அவர் சிவனடியாராக மாறிவிட்டார். அதுதான் அதில் நான் தெரிந்து கொண்ட விஷயம். அதை பற்றி மேலும் விமர்சிக்க எதுவும் இல்லை. எனவே இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.